ஜித்தாவில் உள்ள அலிமா ஸ்டேடியத்தில் ஆசிய தகுதி சுற்று நேற்று நடைபெற்றது. இதில் அறுபதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் பங்கேற்றனர். இதில் சவுதியுடனான ஈராக்கிற்கு எதிரான நான்காவது தகுதி சுற்று போட்டி டிராவில் முடிவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபீஃபா உலக கால்பந்து போட்டிக்கு சவுதி கிரீன் ஃபால்கன்ஸ் அணி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கத்தாரில் நடைபெற்ற உலக கால்பந்து போட்டியில் அர்ஜென்டினாவை எதிர்த்து வரலாறு சிறப்புமிக்க வெற்றியை பெற்றது மட்டுமல்லாது உலக கால்பந்து போட்டியில் ஏழாவது முறையாக சவுதி அணி தேர்வு பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கால்பந்து போட்டி வட அமெரிக்காவில் ஜூன் பதினொன்று முதல் ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறும். இது மூன்று வட அமெரிக்க நாடுகளில் உள்ள பதினாறு நகரங்களால் கூட்டாக நடத்தப்படும். முக்கிய நாடுகளாக அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ என மூன்று நாடுகள் இடம்பெறும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.